தம்பி வெளியே ப்ரோசிங் சென்டர் திருச்சுழி ரூபாய் எட்டாயிரம். ஹலோ, இந்த ஆட்டம் முடிந்த மறு வினாடி கணக்கு. ஏ சதீஷ் நல்லா விளையாடப்பா. K.புதூர் ஒரு புள்ளிகள் பெற்று முன்னணியில் உள்ளன. அதனை எதிர்கொள்ளும் பாசப்பிள்ளை பாலாஜி குளவை புதூர் அதனை எதிர்கொள்ளும் J S sports club Vannikudi. உடனடியாக ஆடுகளத்தில் ஆட ஆயத்தமாக இருக்குமாறு தங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். பாசப்பிள்ளை பாலாஜி குளவை புதூர் அதனை எதிர்கொள்ளும் J S sports club Vannikudi.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானதும் உறுதியானதும் கூட.
Last five minutes captain, last five. தெரியாம போயிட்டான் அவுட்டுன்னு சொல்லிட்டு நான் அவன் தான் சொல்லிட்டேன்.
தம்பி வெளியே இருக்கால் பேசக்கூடாது தம்பி, அமைதியா இரு. இல்ல boat. ஆ super super super. ஆ கையில் வச்சுக்கோங்க. அருமை, அருமையான வீரரியா. அரச மரம் நினைவு kabaddi குழு சூப்பர். ஆ பாசப்பிள்ளை பாலாஜி சூப்பர் சூப்பர், அருமையான பிளே. பரவாயில்ல, நம்ம தம்பி நல்லா தான் போராடினாங்க.
பொறுமை பொறுமை பொறுமை. இந்த மாபெரும் kabaddi போட்டிற்கு ரூபாய் ஐந்தாவது பரிசு வாரி வழங்கும் வள்ளல் பெருமகனார் அன்பு மருமகன் ரூபாய் எட்டாயிரத்தி ஒன்று வாரி வழங்கும் அன்பு மருமகன் doctor A P J browsing centre Tiruchuli அன்பு மருமகன் கணேஷ் அவர்கள் எங்கே இருந்தாலும் உடனடியாக கணேஷ் சக்தி அன்பு மருமகன்கள் இருவரும் உடனடியாக விழா மேடைக்கு வருமாறு தங்களை வருக வருக என வரவேற்கின்றோம். Doctor A P J browsing centre Tiruchuli ரூபாய் எட்டாயிரத்தி ஒன்று ஐந்தாவது பரிசு. ரூபாய் ஐந்தாவது பரிசு ஐந்தாவது பரிசு ரூபாய் எட்டாயிரத்தி ஒன்று வாரி வழங்கும் வள்ளல் பெருமகனார் doctor A P J browsing centre Tiruchuli உரிமையாளர் கணேஷ் சக்தி அன்பு மருமகன் அவர்களுக்கு மேலேந்தல் மாணவர் விளையாட்டுக் கழகத்தின் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி புகழ் மாலை சூட்டப்படுகிறது. பாசப்பிள்ளை we Balaji Kulavai Pudur அதனை எதிர்கொள்ளும் ஜே எஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் வன்னிக்குடி உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு தங்களை வருக வருக. சூப்பர். இரு அணி வீரர்களுமே விட்டுக்கொள். சூப்பர், அருமையான ஆட்டம். மேலேந்தல் மாணவரையும் அதனை எதிர்கொள்ளும் அரசமரம் நினைவு kabaddi குழு கே புதூர். இரு அணி.